மனித உடலில் அதிகமாக இருக்கும் உலோகம் கால்சியம். பூமியில் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இல்லை, குறிப்பாக 23 மணி நேரம் 56 நிமிடம் தான் உண்டு. மனித உடலில் உள்ள பிளட் வெசலோட நீளம் சுமார் 1,00,000 கிலோமீட்டர். விண்வெளியில் இரவு பகல் கிடையாது. மனித உடலில் அதிக நீர் உள்ள உறுப்பு நுரையீரல். மனிதன் முதன் முதலாக உருவாக்கிய கருவி கல். பூமியில் அதிகமாக நைட்ரஜன் கேஸ் உள்ளது. வாழ்நாள் முழுவதும் மனிதனுடைய காது வளர்ந்து கொண்டே இருக்கும்.